போதிகை என்பது எந்த மலையைக் குறிக்கும்? ஆ குற்றாலமலை, ஆ விந்தியமலை, இ இமயமலை, இ சாமிமலை. விடை ஆ குற்றாலமலை. சிற்பி பாலசுப்பிரமணியம் என் நூலை மொழிபெயர்த்தமைக்காகச் சாகித்திய அகாதெமி விருதினைப் பெற்றார்? ஆ அக்கினி, ஆ ஒளிப்பறவை, இ அக்கினி சாட்சி, இ சூரிய நிழல். விடை இ அக்கினி சாட்சி. சாய்ப்பான் என்பதன் சரியான பகுபத பிரிப்பு முறை? அ சாய்ப்பு கூட்டல் ஆன், ஆ சாய் கூட்டல் இப் கூட்டல் ஆன், இ சாய் கூட்டல் இப் கூட்டல் இப் கூட்டல் அன், இ சாய் கூட்டல் இப் கூட்டல் இப் கூட்டல் ஆன். விடை இ சாய் கூட்டல் இப் கூட்டல் இப் கூட்டல் ஆன். கவிஞர் சிற்பி எழுதிய எந்தப் படைப்பிலக்கியத்திற்கு சாகித்ய அகாதெமி விருது கிடைத்தது? அ ஒரு கிராமத்தின் கதை, ஆ ஒரு கிராமமே அழுதது, இ ஒரு கிராமத்தின் நதி, இ ஒரு புளிய மரத்தின் கதை. விடை இ ஒரு கிராமத்தின் நதி. செந்தமிழ் எந்த புணர்ச்சி விதிகளின் அடிப்படையில் சரியாகப் புணரும்? ஆ ஈறுபோதல் இனமிகல், ஆ ஈறுபோதல் முன்னின்ற மெய்திரிதல், இ ஈறுபோதல் தன்னொற்றிரட்டல், இ ஈறுபோதல். விடை ஆ ஈறுபோதல் முன்னின்ற மெய்திரிதல். வியர்வை வெள்ளம் இலக்கணக் குறிப்பு தருக. ஆ உவமையாகு பெயர், ஆ கருவியாகு பெயர், இ உருவகம், இ உவமை தொகை. விடை இ உருவகம். இவற்றுள் எது கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய நூல்? ஆ சூரியகாந்தி, ஆ சூரிய பார்வை, இ ஒளிப்பூ, இ சூரிய நிழல். விடை இ சூரிய நிழல். கருத்து ஒன்று, பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தவள் தமிழ்த்தாய். கருத்து ரெண்டு, விம்முகின்ற தோள்கள் செந்நிறத்து பூக்காடானது. ஆ கருத்து ஒன்று சரி, ஆ கருத்து ரெண்டு சரி, இ இரண்டும் கருத்தும் தவறு, இ கருத்து ஒன்று சரி, இரண்டு தவறு. விடை இ கருத்து ஒன்று சரி, இரண்டு தவறு. இளந்தமிழே என்னும் பாடல் நூலின் ஆசிரியர்? ஆ சிற்பி பாலசுப்பிரமணியம், ஆ பெருந்தேவனார், இ தமிழண்ணல், இ மு வரதராசனார். விடை ஆ சிற்பி பாலசுப்பிரமணியம். பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தவள்? ஆ கோப்பெருந்தேவி, ஆ வேண்மாள், இ தமிழன்னை, இ ஔவையார். விடை இ தமிழன்னை.
டேஷ் முதலான வள்ளல்களை ஈன்று தந்தவள் தமிழன்னை. ஆ. சடையப்ப வள்ளல் ஆ. சீதக்காதி இ. பாரி இ. நெடுங்கிள்ளி விடை இ. பாரி. எம்மருமைச் செந்தமிழே உன்னையல்லால் ஏற்றதுணை வேறுண்டோ என்று பாடியவர் அ. பாரதியார் ஆ. பாரதிதாசன் இ. சிற்பி பாலசுப்பிரமணியம் இ. திருவிக விடை இ. சிற்பி பாலசுப்பிரமணியம். இளந்தமிழே என்னும் சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் பாடலின் இடம்பெற்றுள்ள பாவகை ஆ. நேரிசை ஆசிரியப்பா ஆ. அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் இ. கலிவிருத்தம் இ. எண்சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். விடை இ. எண்சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். பொருத்திக் காட்டுக. செம்பரிதி உருவகம் முத்து முத்தாய் வினையெச்சம் சிவந்து அடுக்குத் தொடர் வியர்வை வெள்ளம் பண்புத்தொகை. விடை செம்பரிதி பண்புத்தொகை முத்து முத்தாய் அடுக்குத் தொடர் சிவந்து வினையெச்சம் வியர்வை வெள்ளம் உருவகம். செம்பரிதி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதியைக் கண்டறிக. ஆ. ஈறுபோதல் ஆ. இனமிகல் இ. ஆதிநீடல் இ. முன்னின்ற மெய்திரிதல். விடை ஆ. ஈறுபோதல். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிக்குப் பொருத்தமான சொல்லைக் கண்டறிக. ஆ. உன்னையல்லால் ஆ. வானமெல்லாம் இ. செந்தமிழே இ. செம்பரிதி. விடை ஆ. வானமெல்லாம். இளந்தமிழே என்னும் கவிதை சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் எக்கவிதைத் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆ. சூரிய நிழல் ஆ. ஒரு கிராமத்து நதி இ. ஒளிப்பறவை இ. நிலவுப்பூ. விடை இ. நிலவுப்பூ. சிற்பியின் பன்முகங்களில் பொருந்தாததைக் கூறுக. ஆ. கவிஞர் ஆ. ஓவியர் இ. பேராசிரியர் இ. மொழிபெயர்ப்பாளர். விடை இ. மொழிபெயர்ப்பாளர். சிற்பி பாலசுப்பிரமணியம் தமிழ்துறைத் தலைவராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் ஆ. பாரதியார் ஆ. பாரதிதாசன் இ. தமிழ் இ. காமராசர். விடை ஆ. பாரதியார். சிற்பி பாலசுப்பிரமணியம் எத்தனை முறை சாகித்ய அகாதெமி விருது பெற்றுள்ளார்? அ. மூன்று ஆ. இரு இ. நான்கு இ. பலவிடை ஆ. இரு.
சிற்பி பாலசுப்பிரமணியன் சாகித்ய அகாதெமியின் டேஷ் இருக்கிறார். ஆ தலைவராக, ஆ செயலாளராக, இ பொருளாளராக, இ உறுப்பினராக. விடை இ உறுப்பினராக.